இது நான் வெறும் கதை சொல்லல. ஒரு 80-100 வருடங்களுக்கு முன்னால ஐரோப்பாவோட மிக முக்கியமான ஒரு நாட்டுல அவர்களுடைய மகாநாடு பல நாட்களாக நடந்து இறுதியில பல தீர்மானங்களை எடுக்குகின்றார்கள். அதுல ஒரே ஒரு தீர்மானம் தான், இஸ்லாமிய ஆண்களையும் பெண்களையும் நாங்க மதுவிற்கும் இசைக்கும் அடிமையாக ஆக்கிவிட வேண்டும். அவர்கள் முடிவெடுத்த மிக முக்கியமான ஒரு விடயம், كأس وغانية تفعلان في تحطيم الأمة المحمدية أكثر مما يفعله ألف مدفع. ஒரு கப் மது, ஒரே ஒரு கப் மதுபானம். அதே மாதிரி பாடகிகள், டான்ஸ் ஆடக்கூடிய இந்த பாடகிகள், ஒரு கப் மது இருக்கிற இந்த ரெண்டும் இந்த இஸ்லாமிய உம்மத்தை எந்த அளவுக்கு சீரழிக்கும், அவர்களை சின்ன பின்னமாக்கும் என்றால் 1000 பீரங்கிகளால் ஏற்படுத்த முடியாத ஒரு விளைவை, நஷ்டத்தை இந்த இரண்டின் மூலமாக ஏற்படுத்தலாம் என்று அவர்கள் முடிவு செய்ததோட மட்டுமல்ல, அன்றிலிருந்து அவர்கள் ஆரம்பித்தது தான் இந்த அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. சில நேரத்துல சரியான கவலை, எங்கட சில இஸ்லாமிய நாடுகள் அதிலே பல காலமாக அந்த நாட்டை பெரிதாக மதித்துக் கொண்டிருந்த சில முக்கியமான இஸ்லாமிய நாடுகள் கூட அவர்களுடைய வலையில வீழ்ந்து, சமீப காலமாக நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த நாட்டுல மியூசிக்கல் ஷோ, அந்த நாட்டில இந்தியாவுடைய மிக முக்கியமான நடிகர் நடிகைகளை அழைத்து அந்த நாடுகளுடைய தலைநகரங்கள்ல பல்லாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் ஒன்று சேர்ந்து அந்த மியூசிக்கல் ஷோ, அதே மாதிரி டான்ஸ் போன்றவைகளை ஆண்களும் பெண்களும் சர்வ சாதாரணமாக ஈடுபடுத்த அவர்கள் பட்டிருக்கிறார்கள் என்றால், இதெல்லாம் நம்முடைய விரோதிகள் தீட்டிய அந்த திட்டத்துடைய ஒரு பகுதி என்றால் அது மிகையாக ஆகாது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதே மாதிரி தான் இந்த போதை பாவினை, போதை வஸ்து, இதற்கு எப்படியாவது இவர்களை அடிமையாக்கி விட வேண்டும். இந்த போதை பொருள்களில் பொருளை அதாவது பாவிப்பதில் இவர்களை ஈடுபடுத்த வேண்டும் என்று மிக முக்கியமான ஒரு திட்டம். அதுல கிட்டத்தட்ட அவர்கள் வெற்றியும் கண்டுவிட்டார்கள். இலங்கையில பல பாகங்கள்ல எங்கெங்கெல்லாம் முஸ்லிம்கள் செறிந்து வாழ்கிறார்களோ அங்கே தான் இந்த போதை பாவனையும் போதை பாவனையாளர்களும் அதிகம். முக்கியமான பாதுகாப்பில் உள்ளவர்கள் நாடினா ஒரு நாள்ல இல்லாமலா கேளும், அவர்களுக்கு எந்த வகையான சிரமமும் இல்லை. சாதாரணமாக சின்ன சின்ன அளவு இந்த போதை பொருளை வைத்திருக்கக்கூடியவர்களை பிடிப்பார்கள். ஒரு வாரம் 2 வாரம் ஜெயில அடைப்பார்கள், அதனுடைய விட்டு விடுவார்கள். ஆனால்